நீ கோவப்பட்டு ஏதாவது சொல்லிட்டா எனக்கும் என் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கும் ஏதாவது ஒன்று ஆயிடுமா? அம்மா, அப்படிலாம் எதுவும் சொல்லிடாதம்மா, எங்களையெல்லாம் மன்னிச்சிடுமா.
நான் இல்ல அங்கிள், அப்படிலாம் சொல்ல மாட்டேன். அங்கிள், இதெல்லாம் நடந்தது ஏன் அப்பாக்கு தெரியுமா?
சம்மந்தி நடராஜனும் மாப்பிள்ளை சந்தோஷம் கதிர் தம்பி மேல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. அதனாலதான் எனக்கே இந்த நாடகம் தெரிஞ்சது.
என்ன சொல்றீங்க அங்கிள்?
தேவிமா, கதிர் தம்பி உன்னை ஏமாத்திட்டு ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க போறதா கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கல்ல. போலீஸ் விசாரணை நடத்தி கதிரோட அம்மாவை போலீஸ் ஜீப்புல கொண்டு போயிட்டாங்க. பொண்ணு கொடுக்கறேன்னு சொன்ன சோமையும் தூக்கிட்டு வந்துட்டாங்க. என் வீட்டுக்கு வந்து என்னையும் என்னடா புரோக்கர் வேலையை பாக்குறீன்னு தரத்தரன்னு இழுத்து ஜீப்புல கூட்டிட்டு போயிட்டாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியலம்மா, கைகாலெல்லாம் உதறி போயிடுச்சு. பாரதிக்கு விஷயம் தெரிஞ்சு உங்க அப்பாவை கூட்டிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தா. அப்பதான் எனக்கே விஷயம் தெரிஞ்சது. உண்மையா என்ன நடந்துச்சுன்னு பாரதி கிட்டையும் உங்க அப்பா கிட்டையும் சொல்லிட்டேன். நான் மனசுல எதையும் வச்சுக்க மாட்டேம்மா. எதுவா இருந்தாலும் சமோசாவை எண்ணெயில போட்ட மாதிரி பட்டு பட்டுன்னு எடுத்து போட்டுருவேன். கதிர் தம்பி தங்கமான புள்ள, ஏன் இப்படி நடந்துக்குதுன்னு தெரியல. ஆனா எதுவும் நல்லது இல்லைன்னு மட்டும் மனசு சொல்லுது. நீதாம்மா உன் வாழ்க்கைய உஷாரா காப்பாத்திக்கணும். உனக்கு புருஷ வேண்டாட்டியும் உன் புள்ளைக்கு அப்பா வேணும் இல்ல. என்னை மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுமா. நான் 4 தெருவுக்கு கலெக்ஷன் போறவன். மனசுல பாரத்தை வச்சுக்கிட்டு சைக்கிள் மிதிச்சேன்னா வெயில்ல சுருண்டுடுவேன்.
ஐயோ அங்கிள், விடுங்க. உங்க மேல எந்த தப்பும் இல்ல, பரவாயில்ல.
நல்லதுமா, ரொம்ப நல்லது. இப்பதான் என் மனசுல இந்த வேதனையெல்லாம் இறங்கிடுச்சு. அப்ப நான் வர்றேம்மா.
ம்.
சார்.
ஆ ஆ வா ராம், என்ன விஷயம்?
சார், கதிர்க்கு இன்னொரு கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணி முகூர்த்த நாளும் குறிச்சாச்சு சார். வர புதன்கிழமை கல்யாணம் சார்.
சூப்பர், 500 கோடி ரூபாய் தப்பிச்சுது. அப்போ
இதை கேட்கும்போது உங்களுக்கும் சாக்கா தான் சார் இருக்கும். நாம எப்படியாவது இந்த கல்யாணத்தை நடத்த விடாம தடுத்துடணும் சார்.
முதல்ல உன்னை போட்டு தள்ளணும், பெரிய இடைஞ்சலா இருக்கியே.
என்ன சார் யோசிக்கிறீங்க?
சொன்னா நீ வருத்தப்படுவப்பா, வேணாம்.
யார் வருத்தத்தை பத்தியும் கதிர்க்கு கவலையே இல்லை சார். அவன் இப்படி மாறுவான்னு நினைச்சே பார்க்கல சார். சார், சிதம்பரம் சாரும் பாரதியும் வந்துட்டாங்களா?
ஏன் கேட்குற ராம்?
இல்லை சார், இந்த கல்யாண விஷயத்தை அவங்கள்ட்ட சொல்றதுக்காகத்தான்.
அதெல்லாம் நான் சொல்லிக்கிறேன் ராம், நீ என்னென்ன பார்க்க வேணாம். பாவம் ஏற்கனவே அவர் ரொம்ப அப்செட்டாக இருக்காரு. ஸோ எந்த நேரம் பார்த்து சொல்லணுமோ நானே அந்த நேரமாக பார்த்து அவர்கிட்ட சொல்லிடுறேன். நீ கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன் ராம்.
கதிர் தான் ஃபோன் பண்றான், அவனுக்கு அவசரம். சார், எப்படியா நீங்க சிதம்பரம் சார்ட்டையும் பாரத்.
நீ ஏன் டென்ஷன் ஆகுற? கதிர்கிட்ட பேசு, மற்றது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்.
சரி சார், நான் கிளம்புறேன் சார். எப்படியாவது முடிச்சிருங்க சார்.
ஆ நல்ல வேளை விஷயத்தை இவன் நம்மகிட்ட சொன்னான்.
சொல்லு மச்சான், கோயிலில் தான் இருக்கேன்.
டேய் இங்க பாரு, கோவில்ல ஐயர்கிட்ட ரெண்டாவது கல்யாணம்னு சொல்லி தொலைக்காத. என்ன கல்யாணம்னு மட்டும் சொல்லு. டேட்டு டைமு இதெல்லாம் சொல்லி பணத்தை கட்டி ரசீது வாங்கிட்டு வந்துரு.
ஓகேடா.
ஆமா, நீ எங்க இருக்க?
கோயிலில் தான்டா.
கோவில்லையே இருக்க? அமைதியாவே இல்லை, பின்னாடி ஒரே சத்தமா இருக்கு.
டேய், கோயில்னா கோயில் பக்கத்துல இருக்கேன்டா. இந்த பாரு, நீ டென்ஷன் ஆகாத, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
என்ன நடக்கணுமோ அது நடக்கும்.
சரி, இங்கே பாரு, இந்த கல்யாணம் உனக்கு பிடிக்கலங்கிறது எனக்கு நல்லா தெரியும். டேய், நீ இதெல்லாம் மனசில் வச்சுக்காத. நீ மாலைக்கு சொல்லிட்டு வந்துரு. ஏனோ தானோ ஒரு மாலையை சொல்லாத, நல்ல மாலையை சொல்லிட்டு வா.
சரி, அப்புறம் என்ன?
டேய், இங்கே பாரு, அங்கே யாராவது ஆள் கிடைச்சாங்கன்னு பேசிட்டு இருக்காத, ஆக வேண்டிய வேலையை பாரு.
அதுதான்டா செஞ்சிட்டு இருக்கேன்.
சரிடா, பாய்.
வாங்க மாமா.
ஆ,
அப்பா அப்பா, தண்டபாணி மாமா வந்திருக்காங்க. வாங்க மாமா. அப்பா அப்பா, மாமா வந்திருக்காரு. நீங்க உட்காருங்க மாமா.
அடடே, வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க.
வணக்கம்.
மலரு, மாமாவுக்கு காஃபி கொண்டு வாமா.
அப்பா. சரிப்பா.
பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வரேன்னு சொன்னீங்க, சந்தோஷமா வாங்கன்னு சொன்னேன். இப்படியா பண்ணுவீங்க? நீங்க பண்ணது உங்களுக்கே நல்லா இருக்கா?
தப்பு தான், உங்களுக்கே தெரியாம உங்க வீட்டில் பொண்ணு பார்க்குற விஷயத்த பண்ணது தப்பு தான், மன்னிச்சிருங்க.
அந்த அம்மா தான் கோபத்துல பிடிவாதத்துல பண்றாங்கன்னா நீங்க விஷயம் தெரிஞ்சவர் தானே, நீங்களும் சேர்ந்து தப்பு பண்ணா எப்படி?
தண்டபாணி, உனக்கு சொல்லாம உன் வீட்டில் வச்சு பொண்ணு பார்த்ததுக்கு திரும்பவும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என்னை மன்னிச்சிரு.
மாமா, காஃபி சாப்பிடுங்க.
ஏமா மலரு, உங்க அப்பா தான் சொல்றாருன்னா நீயாவது யோசிக்க வேண்டாமா? கதிருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு பொண்டாட்டி இருக்கும்போது இன்னொரு கல்யாணம் பண்றது தப்பு இல்லையா? என்னம்மா நீ படிச்ச பொண்ணு, நீயே தப்பு இல்லாமா?
மலர், உள்ள போ, போல.
சோமு, இப்ப எதுக்கு கோவப்படுறீங்க? கோபத்துல எடுக்கிற முடிவு தப்பா தான் இருக்கும். தயவு செஞ்சு நான் சொல்றத கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. வாழ போறது மலர், நாளைக்கு கண்ணை கசிக்கிட்டு இந்த புள்ள வந்து நின்னுச்சுன்னா நல்லாவா இருக்கும்? பாவங்க, தாய் இல்லாத பொண்ணுங்க, கண்ணுக்கு தெரிஞ்சு நீங்களே இப்படி ஒரு தப்பு பண்ணலாமா?
என்ன இது, சம்மந்திக்கு சப்போர்ட்டா பேச வந்தீங்களா?
நான் யாருக்கு சப்போர்ட்டா பேச வரல, நான் மலர்வழி வாழ்க்கை பத்தி பேச மட்டும்தான் வந்தேன். அவளுக்கு என்னையா குறைச்சல்? ரெண்டாம் தாரமா எதுக்கு அவளை கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க?
தண்டபாணி, உன் மேல எனக்கு மரியாதை இருக்கு. நீங்க தண்டபாணியா வரல, கொலகார சிதம்பரத்துக்கு சம்மந்தியா வந்திருக்க. தயவு செஞ்சு இந்த விஷயத்தை பேசிக்கிட்டு இந்த வீட்டு வாசப்படி ஏறாத, போயிடு.
ஏங்க, என்ன போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வச்சதுக்கு நாக்க புணிக்கிற மாதிரி நாலு வார்த்தை கேட்கலான்னு கோவமா தான் வந்தேன். ஆனா இந்த புள்ளைங்க முகத்தை பார்த்ததும் என் கோபமெல்லாம் போயிடுச்சு. நானும் 3 பிள்ளைங்களை பெத்தவன் தான் சோமு. உங்க பிரச்சனைகளை பொண்ணுங்க விஷயத்துல காட்டாதீங்க, அது நல்லதுக்கு இல்ல.
உள்ள போன்னு சொன்னேன்ல உன்ன, போல. ஏய், நீ நிக்கிற, போல.
இதோ பாரு தண்டபாணி, யாரோட புத்திமதி எனக்கு தேவையில்லை. என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு எனக்கும் தெரியும். நீ கிளம்பு.
யோ முட்டாளாயா நீ? நான் என்ன சொல்றேன், நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க?
யோ, சொன்ன புரியாது உனக்கு. உனக்கு என்னையா தெரியும்? என்ன தெரியும் முருகேசனை பத்தி? உனக்கு என்னையா தெரியும்? எங்க கிராமத்து காவல் தெய்வம் அவன். கேவலம் பணத்துக்காக வெட்டி சாய்ச்சிட்டு போயிட்டான் அந்த சிதம்பரம். விட மாட்டேன். அந்த சிதம்பரத்தை நானே வெட்டி சாய்ச்சிருப்பேன். ஆனா அவன் சட்டுன்னு சாகக்கூடாது, வலி தெரியாம செத்துறக்கூடாதியா. உயிரோட இருந்து அணு அணுவாவன் அனுபவிக்கணியா. வெற்றுவனா என்ன அனுபவிப்பான்யா. செஞ்சதுக்கு அவன் கூலி வாங்கிதானே ஆகணும்.
சத்தியமா அப்படி சிதம்பரம் கொலை பண்ற அளவுக்கு மோசமான ஆள் இல்லையா? சரி, நீ சொல்ற மாதிரியே கொலையே பண்ணிருக்கட்டும். எவனோ என்னமோ பண்ணதுக்கு பெத்த புள்ளை பலி கொடுப்பியா? முட்டாள் மாதிரி பேசுற நீ.
முட்டாள் தான்யா. அன்னைக்கு அவனை போட்டு தள்ளாம தப்பிக்க விட்ட பாரு, நான் முட்டாள் தான். போ, போய் உன் சம்பந்தி கிட்ட சொல்லு, பணத்தை வச்சு முடியாதுன்னு சொல்லு போ.
யோ, நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், நீ திரும்ப திரும்ப.
ஏய், நீ அடி வாங்காம போக மாட்டியா? நீ அறிவில்ல உனக்கு? சொல்லிக்கிட்டே இருக்கேன், மறுபடியும் மறுபடியும் அதையே பேசிக்கிட்டு இருக்க. போடா வெளிய போடா.
மாமா ப்ளீஸ் மாமா, நீங்க போயிடுங்க, போயிடுங்க ப்ளீஸ் மாமா.
இல்லம்மா, நான் என்ன சொல்ல வந்தேன்னா,
மாமா சொன்னா கேளுங்க மாமா, ப்ளீஸ் போயிடுங்க மாமா, போங்க மாமா.
எங்களுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு அப்பாவுக்கு தெரியும் மாமா. ப்ளீஸ் போயிடுங்க, தயவு செஞ்சு போயிடுங்க.
மாமா போயிடுங்க மாமா.
யோ தண்டபாணி, சிதம்பரத்துக்கிட்ட சொல்லி வை, எவன் தடுத்தாலும் இந்த கல்யாணம் நிக்காது. கதிருக்கும் மலருக்கும் கல்யாணம் நடந்தே தீரும். இது நான் எடுத்த முடிவில்ல, எங்க ஊர் ஐயனார் எடுத்த முடிவு. குறுக்க எவனாவது வந்தீங்க சங்க அறுத்துருவேன்.
இன்னும் 2 நாளில் கதிர் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகிறான். Which means operation success, patient close.
ஏன் சார், கதிரோட அம்மாவுக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சா சார்?
ஐயோ, என்ன எவ்வளோ பெரிய முட்டாளா இருக்க நாயுடு நீ. கதிருடைய அம்மா ஆப்ரேஷனை பற்றி சொல்ல, என்னுடைய ஆப்ரேஷனை பற்றி சொன்னேன். என்னுடைய ஆப்ரேஷன் சக்சஸ், தேவியுடைய வாழ்க்கை க்ளோஸ். ஸோ அவளுக்கு பிறக்க போகிற குழந்தை பிறக்கும் போதே அப்பா இல்லாமல் பிறக்க போகுது, நோ ஃபாதர். அந்த துக்கத்தை கொண்டாடுறதுக்கு இன்னைக்கு ஒரு பெக் எக்ஸ்ட்ராவாக அடிக்கலாம். என்ன இப்போ போய் வேலையை பாரு, போய் ஆடிட்டர்கிட்ட ஈவினிங் நம்ம வருவோன்றதை இன்ஃபார்ம் பண்ணிவிடு போ.
ஆ
ம் சொல்லு பாரதி.
மாமா, நாயுடு அங்க இருக்காரா?
ம்
கொஞ்சம் வர சொல்லுங்களேன்.
ஆ ஆ ஆ யோ, பாரதி தான் உன்னை கூப்பிட்றா, டென்ஷன் ஆகாத. இந்த மாதிரி தான் டென்ஷன் ஆகி போன தடவை வயசா கெஸ்ட் ஹவுஸ் மேட்டரை வளரி கொட்டினா இல்லை, அதே மாதிரி ராம் அந்த விஷயத்தை வளரி கொட்டாத போ.
சார், கெஸ்ட் ஹவுஸ் மேட்ரை நான் உளரலை சார்.
சரி சரி, நீ வளரல நான் நம்பிட்டேன், போதுமா போ.
மேடம், வர சொன்னீங்களா?
ம். Naidu sir, last month export bill original வேணும்னு நான் கேட்டிருந்தேனே, எடுத்துட்டீங்களா?
இப்போ எடுத்துறேன் மேடம்.
சரி,
ஆ
காலையிலே என்ன டிஸ்கஷன்? கெஸ்ட் ஹவுஸ் பத்தியா?
மேடம்.
வாங்க ராம்.
பாரதி, நடராஜ் சார் சொன்னாரா?
என்ன?
புதன்கிழமை காலையில 8 மணிக்கு ரெட் ஹில்ஸ் தாண்டி ஒரு கோயில்ல கதிர்க்கும் சோமங்கல் பொண்ணு மலர்விழிக்கும் கல்யாணம். நடராஜன் சார் கிட்ட சொன்னனே, உங்ககிட்ட சொல்லலையா? இடம் எங்கன்னு சொல்ல மறந்துட்டேன். பாரதி, என்னால எதுவும் செய்ய முடியாது பாரதி. இந்த கல்யாணத்தை நீங்க தான் எப்படியாவது நிறுத்தணும். என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. இந்த கல்யாணத்தை எப்படியாவது. கதிர்கிட்ட தான் போன். பாரதி, நான் உங்களுக்கு அப்புறமா ஃபோன் பண்றேன். கல்யாணத்தை ஏதாவது பண்ணி நிறுத்திடுங்க பாரதி. நான் அப்புறம் பேசுறேன்.
கல்யாணம்
சார் சார், அந்த ராம் வந்து பாரதி மேடத்துக்கிட்ட எல்லாத்தையும் விவரமா சொல்லிட்டேன் சார்.
ஆ, ஐயோ சொதப்பிட்டானா அவன்? அவன் சுத்த லூசு பையனாக இருக்கிறானே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. இந்த விஷயத்தை எப்படி டேக்கிள் பண்ணுறது?
மாமா, ராம் வந்திருந்தாரா?
ஆ, சோமுடைய பொண்ணுக்கும் நம்ம கதிருக்கும் கல்யாணம் அதானே?
மாமா, அதை எப்படியாவது தடுக்கணும் மாமா.
Sound so silly. ஒன்றும் பண்ணக்கூடாது, போலீஸ்க்கும் போகக்கூடாது, ஆனால் தடுத்து நிறுத்தணும். எப்படி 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 எப்படி? You tell an idea.
இதுக்கு மேலேயும் பாவம் பார்க்கணுமாண்ணே?
செகண்ட் மேரேஜ் அளவுக்கு போகிறானா அந்த தேர்ட் ரேட்டட். இந்த மாதிரி ஆள் தேவிக்கு தேவையா?
அண்ணே, எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குண்ணே.
No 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 no, what we doing is absolutely wrong. நம்ம வாய் மூட்டை உட்காந்துருக்கிறது ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
அவங்களுக்கு நம்ம கிட்ட பயமே இல்லையே.
எப்படி பயம் வரும்? பயம் வர அளவுக்கு நம்ம என்ன பண்ணிட்டோம்? நம்ம தான் இப்படி வேஸ்ட்டாக உட்காந்துருக்கோமே.
சரி, நம்ம கிட்ட பயப்பட வேணாம், ஆனா சட்டம்னு ஒன்று இருக்குல்ல, அது மேல ஒரு மதிப்பு மரியாதை பயம் இருக்கணும்ல.
அதே மதிப்பு மரியாதை சட்டத்துக்கு மேலே நமக்கும் இருக்கணும். லீகலாக போனோமா இல்லையே?
அண்ணே அண்ணே, நீங்க மட்டும் ஓகேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கண்ணே, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேண்ணே.
ஏன்டா எப்படி இருக்கீங்க? I don't understand. அந்த ராம் பயலுக்கு நம்ம குடும்பத்து மேல இருக்க அக்கறை கூட உங்களுக்கு இல்லையே. அவன் என்ன உங்களை மாதிரி கதிரை எப்படி அரெஸ்ட் பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கான். இல்லடா, இந்த கல்யாணத்தை எப்படியா நிறுத்தி கதிரையும் நம்ம தேவியும் எப்படி ஒண்ணு சேர்க்கறதுன்னு பாடுபடுறான் அவன். நீங்கள் இருக்கீங்களே, போங்கடா வேலையை பார்த்துட்டு போங்கடா. பேச வந்துட்டானுங்க. எது முக்கியம்னு ஒண்ணும் தெரியாது. Irresponsible asses.
ஏதாவது செய்யணும் மாமா. கல்யாணம் ஆயிட்டா கதருக்கு உண்மை தெரிஞ்சு கூட யூஸ் இல்லாம போயிடும்.
என்ன பண்றதுன்னு தெரியலையம்மா எனக்கு. பத்ரி இருந்தாலும் அது ஐடியா கொடுப்பான், இப்ப அவனும் இல்லை.
மாமா, அப்பா கிட்ட சொல்லி சோமுக்கு தெரியாம தேவியும் மலர்விழியும் சந்திக்க வச்சா கல்யாணத்தை நிறுத்திடலாம்னு நான் நினைக்கிறேன் மாமா.
எப்படி சொல்றேன், எனக்கு ஒன்றும் புரியலையே.
கண்டிப்பா இது கதிர்க்கு செகண்ட் மேரேஜ்னு சொல்லிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஒய்ஃப்க்கு என்னாச்சுன்னு அந்த பொண்ணும் கேட்டிருப்பா.
என்ன சொல்லி அந்த பொண்ணு சம்மதிக்க வச்சாங்கன்னு தெரியல. அதான் தேவிய ஒரு முறை அந்த பொண்ணு பார்த்தா கண்டிப்பா இப்படி ஒரு கல்யாணத்துக்கு அந்த பொண்ணு ஒத்துக்க மாட்டான்னு எனக்கு தோணுது. மாமா, ஒரு முயற்சி பண்றதுல தப்பு இல்லையே.
ட்ரை பண்ணி பாருமா. நீ என்ன செஞ்சாலும் நல்லதாக தான் முடியும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. செய்.
ஆ
ஆனால் ஒரு முக்கியமான விஷயமா, நாம் இதை பற்றி பேசுனதை பற்றியோ அந்த கதிருக்கு நடக்க போகிற கல்யாணத்தை பற்றியோ தேவிக்கு எப்படியும் தெரியக்கூடாது.
ம் சரிங்க மாமா.
சரிம்மா.